பொதுவா நாம குபேர நிதியினுடைய அருளை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? குபேர வழிபாடு செய்வோம். இப்ப குபேர வழிபாட்டுக்குன்னு எந்திரம் இருக்கிறது, நாணயங்கள் இருக்கிறது, பச்சை நிற குங்குமம் இருக்கிறது, கயிறு இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு குபேர சம்பத்தை தந்துடுமானா கிடையாது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொதுவா ஒரு இறைவனுடைய தோற்றம் நமக்கு எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது அப்படின்றத முதல்ல நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க குபேர நிதியினுடைய படம் பார்த்திருப்பீங்க. இந்த குபேர நிதியினுடைய படத்திற்கு முன்னால் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நவரத்தினங்கள், நகைகள், செல்வங்கள் இதெல்லாம் இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தானியங்கள், அதே போல வஸ்திரங்கள், பட்டு துணிகள் இருக்கும். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த வீட்டில் வாயகன்ற பாத்திரத்தில் தானியங்கள் நிரப்பப்பட்டு அந்த தானியங்கள் அள்ளி அள்ளி சமைக்கப்பட்டு வருபவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யப்படுகிறதோ அந்த வீடு குபேர சம்பத்து நிறைந்த வீடு. நீங்க 48 நாள் நீங்க வந்து பூஜை செய்யறதுக்கு பதிலா வாயகன்ற நிறைய பாத்திரங்கள்ல தானியங்களை நிரப்பி அந்த தானியங்களை உணவாக்கி அதை தினசரி ஒரு 5-6 நபர்களுக்கு நீங்க அறுசுவை உணவு விருந்து வைத்து பாருங்க. உங்க குடும்பத்தினுடைய செல்வ நிலை எந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்க கண்கூடாக பார்ப்பீர்கள். அப்ப எந்த வீட்டில் குபேர சம்பத்து இருக்கிறதோ அந்த வீட்டினுடைய பீரோல நிறைய பட்டுக்கள் நிரப்பப்பட்டிருக்கும். எந்த வீட்டில் குபேர சம்பத்துக்களினுடைய அனுகிரகம் இருக்கிறதோ அந்த வீட்டுல முதல்ல தானியம் குறையாம இருக்கும். இப்பெல்லாம் நம்ம நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம முன்னோர்கள் ஒரு காலகட்டத்துல தங்கம், வெள்ளி, வைரம் இதெல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. இந்த தங்கம், வெள்ளி, வைரத்துக்கு புகழ்பெற்ற ஊர் எதுனா செட்டிநாடு. இந்த செட்டிநாடு இன்னொரு விஷயத்துக்கும் புகழ் பெற்றது. என்ன அப்படின்னா சாப்பாடுக்கு. இப்ப நீங்க செட்டிநாடுல வந்து நிறைய பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய மாளிகை போல வீடு இருக்கும். அந்த வீடுகள்ல குறைஞ்சது 100 பேர் 200 பேர் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, பல நபர்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்ததுதான் காரணம். இன்னைக்கும் ஒரு உச்சபட்ச கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்றாங்கன்னா நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த வீட்டுல கூட்டு குடும்பம் கண்டிப்பா இருந்தே தீரும்.